வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம பூ போல் இடியாப்பத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். முதல்ல வந்து தேங்காய் பாலை நம்ம ரெடி பண்ணிக்குவோம். அதில் தேங்காய் உடைச்சி தேங்காய் சில்லை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு ஏலக்காவை, ஜீரண சக்திக்காக ஒரு ரெண்டு ஏலக்காவை சேர்த்து நம்ம நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த தேங்காய் பால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த தேங்காய் பால் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு வடிகட்டியில் போட்டு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ரெண்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா அரைச்சி அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவது மறுபடியும் இன்னொரு தாட்டி அரைச்சி ரெண்டாவது பாலும் எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா மசியாக அரைச்சோம்னா நமக்கு தேங்காய் பால் கிடச்சிடும். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. இப்போ இதோடு நம்ம சர்க்கரையை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரையை இதில் சேர்க்கலாம். சர்க்கரை இல்லை பனை வெல்லம் இல்லை பனங்கற்கண்டு இல்லை ஏதாச்சும் ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். ஆரோக்கியத்தை தரக்கூடிய பனை வெல்லம் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு இது நல்லா கலக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இது இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இடியாப்பத்துக்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக இருக்குது. வேறு என்ன சாப்பிட்லான்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷு. நாங்கள் தேங்காய் பால் தாங்க ரெடி பண்ணோம். அடுத்த டைம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு காண்பிக்கிறேன் சிக் இடியாப்ப இடியாப்பத்துக்கு. இப்போ இது நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. கலக்கி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது மாவு எடுத்துக்கலாங்க. பச்சரிசி மாவு வந்து ஒரு பச்சரிசி நாலு மணி நேரம் ஊற வச்சு அதை நிழல்லையே ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுருவோங்க. ஆற விட்டு கையில் ஒட்டாத பக்குவத்தில் நம்ம மிஷினில் கொடுத்து நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்குவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை வந்து ஒரு இருபது நிமிஷம் நம்ம இட்லி குண்டானில் போட்டு வேக வச்சு சூரிய வெயிலில் ஆற வச்சுக்குவோம். காய வச்சு எடுத்து வச்சுக்கணுமா ஒரு ஆறு மாதம் ஆனாலும் அது கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டோம். அதோட கொஞ்சம் எண்ணெய் உப்பு சேர்த்து நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எப்படி நல்லா கலக்கியாச்சு. இப்போது இதில் வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கக்கூடிய சுடு தண்ணியை நம்ம இதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ எடுத்து இந்த மாவோட ஊற்றிக்கலாம். ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க.
பாருங்கள், பிசையும் போது நமக்கு வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும்னா, அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இல்லை ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இது நல்லா கலரிக்கலாங்க. சூடாக இருக்கும்போது நல்லா கலரி விட்டால் தான், இல்லைன்னா கட்டி முட்டியும் ஆகிடும். நம்ம ஏற்கனவே சூரிய வெளிச்சத்தில் ஆற வச்ச மாவு வந்து ஜலிச்சுக்கணுங்க, இல்லைன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த ஜலிச்ச மாவு தான் இது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டால் தண்ணியை சேர்த்து நம்ம கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போது மாவோட பக்குவம் எப்படி நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இட்லி குண்டா வச்சு அதில் வந்து தட்டு கவுத்து போட்டு மாவு பக்குவத்தை பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போது அந்த இடியாப்பம் புழியிற அந்த கட்டையில் வச்சு கையில் ஒட்டாமல் இருக்கும் அந்த மாவு போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப எளிமையான முறை தான் இது. நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக கடையில் கொடுத்து வாங்கினா ஒரு மாதிரி தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சேர்க்கறதுனால இடியாப்பம் வந்து நமக்கு பூ மாதிரி கிடைக்குதுங்க. பாருங்கள், இது வாணியம்பாடியில் வாங்கிட்டு வந்த தட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தட்டு தான் முதல் முதல்ல அதில் தான் நான் இப்போ புழிய போகிறேன் இடியாப்பம். பாருங்கள், புழியும் போதே நல்லா வருது. இந்த மிஷின் வந்து நாங்கள் எங்கள் ஊர் திருவிழா கடை, குடியாத்து திருவிழா கடையில் வாங்கினது. ஒரே ஒரு நூற்றி ஐம்பது ரூபான்னு தாங்க வாங்கினேன். இப்போ எவ்வளோன்னு தெரியல. நான் வாங்கி வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் அடிக்கடிக்கு செய்வேன். இட்லி குண்டா தட்டுலேயே நம்ம புழிவேன். இப்போ ஃபஸ்ட் டைமு நான் வாணியம்பாடிக்கு இது வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு இந்த தட்டு. இது வாங்கி முதல் முதல்ல இந்த தட்டில் தாங்க புழியிறேன். சேமியா பாருங்கள், நல்லா வட்டம் வட்டமாக வருது பாருங்கள். இன்னொரு தட்டு புழிஞ்சாச்சு. கொஞ்சம் மாவு கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு, அதனால் புழியறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இடியாப்பம் சூப்பராகவே வந்ததுங்க. இன்னொரு தட்டு நம்ம புழிஞ்சிக்கலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அந்த சைடிஷ்ஷு தேங்காய் பாலும் சூப்பராக இருந்ததுங்க. ரெண்டுத்துக்கும் அட்டகாசமான ஒரு காம்பினேஷனு. இதை வந்து குழந்தைங்க முதல்ல பெரியவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்லாம். எளிதில் ஜீரணம் ஆகக்கூடியது. அதனால் நீங்களும் செய்து பாருங்கள் எப்படின்னு. அந்த மாவு பக்குவம் தான் அந்த இரு இப்போ நம்ம மாவிளக்கு எப்படி நம்ம அரைக்கணுமோ அதே போல் அரைச்சி அதை மாவு வந்து இட்லி குண்டால ஒரு இருபது நிமிஷம் தான் வேக வைக்கணும். வேக வச்சு அதை நல்லா ஆற வச்சிடலாம். சூரிய வெளிச்சத்தில் ஆற வச்சோம்னா பூச்சி பிடிக்காதுங்க. நல்லா வெயில் இப்போ காயிற வெயிலில் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவையான போது எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு நம்ம இடியாப்பம் புழிஞ்சிக்கலாங்க.
பாருங்கள், புழிஞ்சி இப்போ இட்லி குண்டா தட்டில் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் மேலே ஏற்றி ஒரு ஏழு நிமிஷம் தான் இது வேகத்துக்கு, ரொம்ப நேரம் ஒன்றும் எடுக்காதுங்க. ஏழு நிமிஷத்தில் இந்த இடியாப்பம் நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த இடியாப்பத்தில் வெறும் இந்த இடியாப்பம் மட்டும் சாப்பிட்லான்னு கிடையாது. இந்த இடியாப்பத்தை வச்சு மீன் ஃப்ரை பண்ணுறோம் இல்லையா, அந்த மீன் ஃப்ரையும் இதோடு சேர்த்து நம்ம சேமியா மாதிரி சேமியா இடியாப்பம், மீன் இடியாப்பம் சாப்பிட்லாங்க. அதே போல் அந்த மீனை வந்து முள் இல்லாமல் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி இதில் ஃப்ரை பண்ணியும் சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். அதே போல் சிக்கன் சேமியா, மீன் சேமியா இப்படி வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு ஈடு பிழிஞ்சாச்சு. இப்போ ரெண்டாவது ஈடு அதையும் பார்க்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாவு கலரை பக்குவம்னு பார்த்தோம்னா நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிக்கிட்டு ஒரு கை தொட்டோம்னா ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அது நல்ல பக்குவத்துக்கு உரிய அடையாளங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் சேமியா. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த தட்டு கிடைச்சா விட்டுறாதீங்க. இந்த தட்டு வாங்கி ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டஸ்ட்டெல்லாம் போயிடும். நல்லா மூணு நாலு தாட்டி நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தட்டும் நல்லாயிருக்கும், சுத்தமாக நல்லாயிருக்கும், எந்த பூச்சி இருக்காது. அதே போல் இது திருப்பி கழுவி வைக்கும்போது நல்லா தண்ணியில் அலசிட்டு கழுவி இந்த இடியாப்ப தட்டை நம்ம எடுத்து பக்குவமாக வச்சுக்கலாங்க. தேவையானப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு செகண்ட் ஈடும் புழிஞ்சாச்சு. இப்போது இது ஸ்டவ்வில் ஏற்றிடுவோம். ஏற்றி ஒரு ஏழு நிமிஷம், ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் தான் இது வேகிறதுக்கு. பாருங்கள், வெந்துடுச்சு. எடுத்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. ஹாட் பாக்ஸ் எடுத்து போட்டோம்னா சூடு குறையாது. சரி, எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா அந்த தட்டுலேருந்து நமக்கு ஈஸியாக வந்துடும். சூட்டில் எடுத்து போட்டோம்னா வந்து அதிலே ஒட்டிக்குதுங்க. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த இடியாப்பத்தை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து வைக்கணும். பாருங்கள், எவ்வளோ நல்லா கடையில் விற்கிற இடியாப்பம் மாதிரியே இருக்குது. கடையில் விற்கிறது வந்து கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். இது அது போல் கிடையாது, நல்லா சாஃப்டாக இருக்குது. செய்து பாருங்கள் நீங்களும். இது சாஃப்டாக வரதுக்கு என்னடா காரணம், கொஞ்சம் எண்ணெய் விடுறதுனால தான். தேங்காய் எண்ணெய் விடலாம், இல்லை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை கூட நம்ம விட்டு பிசைஞ்சோம்னா நமக்கு சாஃப்டான இடியாப்பம் நமக்கு கிடச்சிடும். இதுக்கு தேங்காய் பால் சைட் டிஷ் பாருங்கள்.
தேங்காவோட தேங்காய் பால், தேங்காய் பூவும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா கலர்ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது இடியாப்பம். நீங்களும் செய்து பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இன்னும் பல நல்ல வீடியோக்களுக்கெல்லாம் உங்களுக்கு போடுறேன். அதே போல் கல்வியில் எதுனா டவுட்டுன்னா உங்கள் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு அதுக்குரிய டவுட்டு நான் சொல்லித்தரேங்க. ப்ளஸ் டூ வரைக்கும் தமிழ் தமிழ் எதுனா டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லித்தரேங்க.